விருச்சிகம் டாப் சூப்பர். விருச்சிகராசிக்காரங்களே மறுபடியும் சொல்லிடுவேன், ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறு பதினேழு ஜென்ம சனி நடக்கும்போது சுத்தம் ஒரு ஒரு ஏழு எட்டு வருஷம் விருச்சிகராசிக்காரங்க கடுமையான பலன்களை ஜென்ம ஏழரை சனியில் அனுபவிச்சிங்க. மேஷ ராசிக்காரனையும் விருச்சிக ராசிக்காரனையும் ஏழரை சனியும் அஷ்டம சனியும் துள் பிடுங்கி எடுத்துரும். ஏன்னா சனிக்கு எதிரி கிரகம் செவ்வாய். செவ்வாயின் ராசிகளில் பிறந்தவர்களுக்கு அஷ்டம சனி ஏழரை சனியும் அப்படியே கண்ணில் ரத்த கண்ணீர் வர வைக்கிற அளவுக்கு இருக்கும். ஏற்கனவே ஜென்ம சனியை அனுபவிச்ச விருச்சிக ராசிக்காரங்க இப்போ நல்லா தான் இருக்கிறீங்க. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு அப்படிலாம் ஒன்றும் பெரிய குறைகள்லாம் கிடையாது. தசாபுக்திகளின் அடிப்படையில் சில பல மன கஷ்டங்கள் உங்களுக்கு இருக்கின்றதே தவிர அப்படி ஒன்றும் பெரிய கஷ்டங்கள்லாம் இப்போதைக்கு விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இல்லை. நல்ல காலம் பிறந்துருச்சு. குடுகுடுப்பக்காரன் சொல்கிற மாதிரி நல்ல காலம் பிறந்து விட்டது, நல்ல காலம் பிறந்து விட்டது, நல்ல காலம். ஏழில் குரு வர்றார், நாலில் இருக்கிறார் சனி. நாலில் இருக்கிற சனி வந்து அடுத்த வருஷம் தான் அஞ்சுக்கு போவார். ஒரு வருஷம் ஃபுல்லாக நாலில் தான் இருப்பார். நான்காம் இடத்துல அவர் இருப்பது தாயை பாதிக்கும் என்றாலும் கூட ஒரு நிலையில் அவரே தாய் ஸ்தானத்திற்கு அதிபதின்றதுனால கெடுபலன்களை செய்ய மாட்டார். கடனுக்கு வீடு வாகனத்தை கொடுப்பார், கடனுக்கு கொடுப்பார். சொந்தமாக கையில் காசு வச்சோம் அதை கட்டணும், அந்த வீடு வாங்கணும், அப்படி இப்படின்லாம் இருக்காது. ஒரு வீட்டை கொடுத்து அதன் மூலமான கடன் அமைப்புகளை கொடுக்கக்கூடிய அமைப்பு. ஏழாம் இடத்திலிருந்து குரு இந்த வருஷம் முழுவதும், இந்த தமிழ் புத்தாண்டு முழுவதும் ராசியை பார்க்கிறார். ராசியை குரு பார்ப்பது என்பது மிகப்பெரிய ஒரு எக்ஸலண்ட்டான ஒரு நிலைமை. ராசியை குரு பார்த்துட்டாலே கோச்சாரத்தில் ராசியை குரு பார்க்கும்போது அந்த ஒரு வருஷமும் உங்களுக்கு எல்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக இருக்கும். தசாபக்திகளுக்கு ஏற்ப வயதிற்கேற்றாற் போல பலன்கள் இருக்கும். இந்த ஏழாம் இடத்துல இருந்த குரு என்ன பண்ணுவார்? கல்யாணம், முப்பது வயசு ஆச்சு, கல்யாணம் ஆகலை, இந்த வருஷம் கல்யாணம் ஆக போகுது. நல்ல துணை, இந்த லேட் மேரேஜ் ஆனால் நல்ல நிம்மதியான வாழ்க்கை துணை. இவ்வளோ நாள் இருந்தாலும் இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த மாதிரி வந்து இப்படிப்பட்ட ஒரு கணவன் இப்படிப்பட்ட ஒரு மனைவி அமைவதற்காக காத்திருந்தோம் என்பது மாதிரியான ஒரு நல்ல விதமான மன வாழ்க்கை அமையக்கூடிய அமைப்புகள் உண்டு. நண்பர்களால் சில பல அமைப்புகள் நன்றாகவே இருக்கும். ஒரு ரெண்டு மூணு பேர் நண்பர்கள் சேர்ந்து கூட்டு முயற்சியாக ஏதாவது ஒன்று பண்ணோம் அப்படின்ற மாதிரியான நண்பர்கள் கை கொடுப்பாங்க. கடகராசிக்காரனுக்கு நண்பர்கள்னா ஓட விடுறாங்கன்னு சொல்லும், ஓட விடுவாங்கன்னு சொல்லலை. அதே அமைப்பு விருச்சிகராசிக்காரருக்கு தலைகீழாக நடக்கும். ஒரு நண்பரால் நல்ல விதமான ஆதாயங்கள் இருக்கும். உயிர்காப்பான் தோழன், இடுக்கண் கலை, என்னது இடுக்கண் என்னமோ ஒன்று சொல்லுவாங்களே, உடுக்கை இழந்தவன் கை போல ஆங்கே இடுக்கண் களைவதாம் நட்பு அப்படின்னுவாங்களே, அது இப்போ புரியும். ஆகா நல்ல இவனை இந்த மாதிரி நண்பர்லாம் கிடைக்கிறதுக்கு நான் என்ன தவம் செஞ்சேன்ற மாதிரி நட்புகள் நல்லா இருக்கும். கூட்டு முயற்சிகள் பலன் தரும். விவசாய அமைப்புகள்லாம் மிகப்பெரிய அளவில் நல்லாவே இருக்கும். தொழில் அமைப்புகள் நல்லா இருக்கும். ஒரு வருஷம் கவலையே இல்லைடா அப்படின்ற மாதிரி எந்தெந்த இடத்துல பேரை கெடுத்துக்கிட்டீங்களோ அந்த இடத்துல இதாக இருக்கும். எந்தெந்த இடத்துல தோல்வி அடைஞ்சீங்களோ அந்த இடத்துல வெற்றிகள் கிடைக்கும். மன அழுத்தம் தீரும். மன அழுத்தம் கடுமையான அளவில் தீரும். இப்போ ஏன்னா ஆறாம் இடத்துல வந்து சில பல போட்டிகள்லாம் உங்களுக்கு வந்துருச்சு. சில எதிரிகள் உங்களுக்கு வந்துட்டாங்க. ஏற்கனவே நிரந்தரமாகவே சில எதிரிகள் இருப்பாங்க இல்லையா, நம்மளை இவனுக்கு ஆகவே ஆகாதுன்னு ஒரு ஒரு இது இருக்கும் இல்லையா, அந்த ஆகவே ஆகாத எதிரியால் போன ஒரு வருஷம் முழுக்க முழுக்க மன கஷ்டத்தை அனுபவிச்சவங்க எல்லாருமே இந்த வருஷம் அந்த எதிரியை தூக்கி போட்டு மிதிப்பீங்க. அந்த எதிரியை நீங்கள் ஜெயிப்பீங்க. அந்த எதிரி போன வருஷம் உங்களால் அவரால் நீங்கள் தூங்காமல் இருந்தீங்கல்ல, இந்த வருஷம் முழுக்க உங்களால் அந்த எதிரி தூங்காமல் இருப்பார். இதெல்லாம் அப்படியே பாருங்கள், ஒரு மூணு நாலு மாதம் கழிச்சு அப்படியே நடக்கும். ஆகவே விருச்சிகராசிக்காரர்களுக்கு டாப்பான தமிழ் புத்தாண்டாக இந்த புத்தாண்டு இருக்கும். ஏழாம் இடத்தில் அங்கே ரெண்டு கேந்திரம் வலுவாக இருக்குது. நான்காவது கேந்திரத்தில் பாபர் இருப்பதும், ஏழாவது கேந்திரத்தில் ரா குரு இருந்து ராசியை பார்ப்பதும் மிகப்பெரிய யோக அமைப்பு. தைரியம் தன்னம்பிக்கை ரொம்ப பெரிய அளவில் நல்லாயிருக்கும். தைரியமும் தன்னம்பிக்கையும் மிகப்பெரிய அளவில் மூன்றாம் இடத்தை குரு பார்க்க போகிறார் இல்லையா? பதினொன்று மூன்று என்கின்ற அமைப்புகள் மிகப்பெரிய அமைப்புகள். ஆகவே வெற்றிகள் கிடைக்கும். வெற்றிகள் என்பதை இன்டர்வியூவில் வெற்றி கிடைக்கிறது, கவர்மெண்ட் வேலை கிடைக்கிறது, அல்லது எதை நீங்கள் நினச்சி வெற்றி, ஒரு பெண்ணை வெற்றி கொள்ள வேண்டும், ஒரு ஆணை வெற்றி கொள்ள வேண்டும், இவரை வெற்றி கொண்டு நம்முடைய வாழ்க்கை துணையாக ஆக்கி கொள்ள வேண்டும். இந்த மாதிரியான அமைப்புல மூன்று பதினோராம் இடங்கள் சுபத்துவமாக குருவின் பார்வையில் இருக்கிறதுனால, நான்காம் இடத்துல சனி இருக்கிறதுனால மிகப்பெரிய நல்ல அமைப்பு. பதினோராம் இடத்துல இருக்கக்கூடிய கேதுவும் நல்ல பெரிய அமைப்பு. ஆனால் அஞ்சாம் இடத்துல இருக்கிற ராகு மட்டும் என்னங்க பண்ணுவார்? குருவின் வீட்டில் இருந்தாலும் பிள்ளைகளால் கொஞ்சம் செலவு வைப்பார். இப்போ தான் காலேஜ் ஃபீஸ் எல்லாம் அப்படி ஏகப்பட்டதாக கிடக்குது. கல்வி கட்டணம், பிள்ளைகளால் கொஞ்சம் கடன் வாங்க வைக்கக்கூடிய அமைப்பு. வீடு, வாகனம், மகன், மகள் போன்றவர்களுடைய நல்ல விஷயங்களுக்காக கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைகளை விருச்சிகராசிக்கார பெரியவர்களுக்கு வைக்கும். மற்றபடி விருச்சிகராசிக்காரர்களுக்கு பெரிய சோதனைகள் எதுவுமே இல்லைங்க, நல்லா இருப்பீங்க.